வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 40 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஃப்ளாட்டா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் அங்கேயும் சிறப்பா சொல்லிக்கும்படியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இன்னைக்கு டேல ஏற்படல. காரணம் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. ஆக்சிஸ் அண்ட் இந்த ஐசிஐசிஐ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 1% வரைக்கான இறக்கத்தை இப்போ வரைக்கும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஹெச்டிஎஃப்சி அண்ட் கோட்டாக் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக இருக்கு. பட் இண்டஸ்இண்ட் பேங்க் சிங்கக்குட்டியாட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றம் இண்டஸ்இண்ட் பேங்க்ல வந்து நடந்திருக்கு. ஸோ இன்னும் ஒரு 100 ரூபா கிட்ட ஏறிச்சுன்னா இண்டஸ்இண்ட் பேங்க்ல இருந்து கண்டிப்பாக வந்து நான் எக்ஸிட் பண்ணிடுவேன். ஸோ பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு வங்கி பங்குகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமாக வந்து இருக்கு. ஸோ எல்லா வங்கி பங்குகளுமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. இதுதான் அதுதான் இல்லை, அத்தனை பங்குகளுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமை நம்ம வந்து டெஃபினட்டாக பயன்படுத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க்ல மட்டும் வந்து இந்த ப்ராஃபிட் புக்கிங்கை நான் பண்ண மாட்டேன். ஸோ ஆல்ரெடி வந்து உங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த பிஎஸ்யூ வங்கி பங்குகளும் இருக்குது. ஸோ அந்த இடத்துலையும் கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவேன். ஸோ பிஎஸ்யூ வங்கி பங்குகள் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இந்த வருஷம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால அதையும் வந்து மிஸ் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. ஸோ அந்த இடத்துலையும் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுவேன். பண்ணும்போது கண்டிப்பாக அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போது பிஎஸ்யூ வங்கி பங்குகள் இன்றைக்கி டேல நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. என்ன காரணம்னு பார்க்கும்போது ஆல்ரெடி இந்த நியூஸ் பார்த்த நியூஸ் தான் திரும்ப ஒரு கன்ஃபர்மேஷன் ஆட்டம் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரூவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஒரு பிளான் வச்சுருக்காங்கன்னா, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த பிஎஸ்யூ வங்கிகளில் 49% வரைக்கும் ஒரே ஆள் ஒரே என்டிட்டி வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இது பிஎஸ்யூ பேங்கை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. இதனால் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்கில் உயரக்கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் வங்கி பங்குகள், அதாவது கவர்மெண்ட் வங்கி பங்குகள் நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து ஏற்றுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட ரியாக்ஷனும் இருக்குது. ஸோ ஏற்றுனாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு. ஸோ கோல்டு இன்னைக்கோட டெய்லியும் நல்ல ஒரு சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. கரண்ட்டாக கிட்டத்தட்ட 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை கோல்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நேற்று பார்க்கும்போது ஒரு 2%, இப்போ வரைக்கும் ஒரு 2% வரைக்கான இறக்கத்தை கோல்டு வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கோல்டு ரேட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 11,250 ரூபா கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோல்டு பீஸ் பார்த்தீங்கன்னா இதோட உச்சத்துல இருந்து 10 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு. 108 ரூபால இருந்த கோல்டு பீஸ் இப்போ 98 ரூபா 97 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கோல்டு பீஸ்லேயும் கரெக்ஷன் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். டாலருக்கு அந்த அவுன்ஸ் ரேட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறங்கிட்டே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு ப்ரெஷர் கோல்டில் ஏறிட்டு இருக்கு. ஸோ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மேபி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஸோ ஃபர்தராக வந்து கீழே இறங்குது அப்படின்னா அது நிச்சயமாக நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். ஸோ அகெயின் நமக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, ஸோ அந்த டைமில் திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டில் முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு சூப்பரான ஒரு ஏற்றம், கரெக்டாக ஒரு 26% வரைக்கான ஏற்றத்தை கோல்டு வந்து கொடுத்துருக்கு. வெறும் இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஒரு 2 மாதம் லெவலில் ஒரு 26% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ கரெக்ட் ஆகட்டும். அட்லீஸ்ட் இப்போ ஒரு கிராம் வந்து ஒரு 9500 அந்த ஒரு ரேஞ்ச் வந்ததுன்னா கூட ஒரு நல்ல ரேஞ்சாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கோல்டை வாங்கணும், மிஸ் பண்ணவங்க வாங்கணும்னு நினச்சா அந்த ஒரு ரேஞ்ச் நல்ல ரேஞ்சாக இருக்கும். ஆனால் அவ்வளோ தூரம் கரெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. பட் எதுவும் சாத்தியம் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுவோம். இறங்கவே இறங்காது அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இல்லை. இடப்பட்ட இந்த ஷார்ட் டேர்மில் கண்டிப்பாக ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். ஸோ அப்படி இறங்கும் போது நல்ல ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா அதை டெஃபினட்டாக வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ வாங்காதவங்களா இருந்தால் ஸோ தேவை இருக்கும். பல பேரும் வந்து எதுக்காச்சும் ஒரு தேவைக்காக வாங்கணும்னு வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தங்கம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்னன்னா, பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 கோடி வரைக்கும் கடன் கொடுக்கறதுக்கான பைப் லைனை பார்த்தீங்கன்னா ரெடியாக வச்சிருக்கிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நிறுவனத்தோட எம்டி அண்ட் சிஇஓ தான் பார்த்தீங்கன்னா இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னா, டேட்டா சென்டர், அதுக்கப்புறம் இந்த லாஜிஸ்டிக்ஸ் செக்டாருக்கெல்லாம் வந்து இந்த பிஎல்ஐ ஸ்கீம் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து நாங்களும் வந்து கடனை கொடுப்போம், பேங்க் ஆஃப் இந்தியா நாங்கள் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம் இந்த செக்டாரில் அப்படின்ட்டு இந்த நிறுவனத்தோட எம்டி பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. இது பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. ஸோ பேங்க் ஆஃப் இந்தியா நான் அப்ளை பார்க்கும்போது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தது Bank of India and Union Bank. So கரண்ட்டாக பார்க்கும்போதும் ரெண்டுமே ஒரு 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் ஆஃப் இந்தியா கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது யூனியன் பேங்கோட கம்பேர் பண்ணும்போது. இப்போது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்கோட ப்ரைஸ் கிட்ட வந்துருச்சு. லோலேருந்து பார்க்கும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸாக யூனியன் பேங்கை தாண்டி பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வருஷத்தில் டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ தொடருமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான இடமும் நெருங்கி வந்துட்டே இருக்குது. ஸோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பஞ்சாப் நேஷனல், அதாவது இந்த Punjab National Bank housing finance, இந்த பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த குவார்டர்லி ரிசல்ட் அவங்களுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருந்திருக்கு. பேட்டு பார்க்கும்போது உயர்ந்திருக்கு. ஸோ 582 கோடி 24% பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாபம் வந்து உயர்ந்திருக்கிறதா நமக்கு இந்த இடத்துல தகவல் வருது. ஸோ இதே இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது 470 கோடியாக இருக்குது. கிட்டத்தட்ட 110 கோடி பார்த்தீங்கன்னா லாபம் உயர்வடைஞ்சிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பிஎன்பி நல்ல பர்ஃபார்மன்ஸ், பட் ஹவுசிங் செக்டாரில் கொஞ்சம் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா சில இடத்துலலாம் வந்து ஃப்ளாட்டெல்லாம் வந்து விற்கலை அப்படிங்கிற ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா இப்போ தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து இருப்போம். ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி போட்டு அடிச்சானுங்கன்னா அந்த டைமில் வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, வருத்தப்படுறதை தவிர. ஸோ வெயிட் பண்ணி வேடிக்கை பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ஹை கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி நமக்கு வாய்ப்பு அப்கமிங் டேஸில் கிடச்சதுன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். அடுத்தது ஸோ டாடா கன்சியூமர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா கன்சியூமர் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில் வந்து ஸ்டாக்கை வந்து அதிகமாக கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த புது ப்ராடக்ட்ஸ், ஸோ சில அக்யூசேஷன் பண்ண சில ப்ராடக்டோட ஸ்டாக்கையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் விற்கவே மாட்டேங்குது. சொன்னாலும் வந்து டாடா கன்சியூமர் வந்து தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, விற்காத ஸ்டாக்கை திரும்பி எடுத்துக்க சொன்னால் அதுவும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க டாடா கன்சியூமர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இடையில ஒரு பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா டாடா கன்சியூமருக்கு வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு இப்போ க்ளீனாக வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, பல ப்ராடக்ட்ஸ் டாடா கன்சியூமரில் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்வென்ட்ரி பில்டப் ஆகிட்டு இருக்கிறதையும் நம்மளால் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பார்ப்போம் இதை எப்படி டாடா கன்சியூமர் வந்து கிளியர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அடுத்தது பேட்டாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பேட்டாவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் ரொம்ப டிக்ளைனாக இருக்குது. பேட்டாவை போட்டு இன்னைக்கு அடிக்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ பேட்டா ஒரு 3% வரைக்கான 4.5% வரைக்கான இறக்கத்தை இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ரிசல்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வெறும் 14 கோடி தான் இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த ஃபுட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த பேட்டா பார்த்தீங்கன்னா கோவிட் லோ கிட்ட போயிருச்சு. அந்த அளவுக்கு மந்தமாக இருக்குது இவங்களுடைய விற்பனை. இதெல்லாம் எப்படி வந்து இவங்க ரிவைவ் பண்ணி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஐடியா சுத்தமாக இல்லை. ஏன்னா லோக்கல் பிராண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான இடத்துலலாம் காம்படிஷன் அதிகப்படியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை மீறி பேட்டா இந்தியா வளருமாங்கிறத பார்க்கணும். பட் ரீட்டைல் ப்ரெசன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேட்டா இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பெருசாக இல்லைங்கிறது நமக்கு இந்த ரிசல்ட் மூலியமாக தெரிய வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விப்ரோவோட அசீம் பிரேம்ஜி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிர்ம் மூலியமாக ஒரு 21 கோடி பார்த்தீங்கன்னா லென்ஸ்கார்ட் ஐபிஓவில், அதாவது லென்ஸ்கார்ட் நிறுவனத்தில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது அந்த பணம் 21 கோடி முதலீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 கோடியாக வந்து மாறி இருக்கு. ஸோ 1565% ரிட்டர்னை அசீம் பிரேம்ஜி பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிருக்காரு. ஸோ கெத்து போட்டு நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அருமையாக வந்து லாபத்தை பார்த்துட்டு இருக்காங்க இந்த விப்ரோவோட தலைவர். ஸோ பல முதலீடுகள் பார்த்தீங்கன்னா இந்த அசீம் பிரேம்ஜி வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. அதுவும் பலதும் சக்ஸஸை கொடுத்துட்டு இருக்கு. டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் பர்ஃபார்ம் பண்ணாத முதலீடுகள் இருக்கலாம். பட் அது ஃபியூச்சரில் பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு கூட நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜேகே டயரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஜேகே டயரோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் எக்ஸலண்ட்டாக இருக்குது. 221 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 64% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் அவங்களுடைய லாபம் உயர்வடைஞ்சிருக்கு. ஸோ உங்களுடைய மார்ஜின் பார்க்கும்போது இந்த குவார்ட்டரில் ரொம்ப நல்லாவே வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த இவங்களுடைய இந்த காஸ்ட் எல்லாமே, ரா மெட்டீரியல் காஸ்ட் எல்லாமும் கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு க்ரூடே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து சரிவில் தான் வந்து இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டயர் கம்பெனிஸ்க்கு ஒரு நல்ல சென்டிமெண்ட்டாக வந்து மாறி இருக்கு. ஸோ டொமஸ்டிக் சேல்ஸும் நல்லா பிக்கப் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் சேல்ஸோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குன்னு தான் ஜேகே டயர் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சத்தில் 52 வீக் ஹை கிட்ட தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குவால்காம் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் நேற்றே நம்ம பார்த்துருந்தேன், நான் பார்த்துருந்தேன். பட் அது வந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த செய்தியை வந்து நான் பார்த்துருந்தேன். இல்லை நான் முன்னாடியே கொண்டு வந்திருப்பேன். பட் முன்னாடியே கொண்டு வந்து ஒன்றும் பெருசாக வந்து இதில் எந்த விஷயமும் பண்ண போகிறது இல்லை. இப்போ என்ன ஒரு செய்தினா, ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த சிப்பை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான காம்படிஷன் நம்ம மார்க்கெட்டில், அதாவது குளோபலாக வந்து உருவாக போகுது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவன் அவன் பார்த்தீங்கன்னா கஸ்டம் சிப்பை வந்து இப்போது ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு பெரிய கிளைண்ட்டான இந்த ஓப்பன் ஏஐ எல்லாம் ஓனாக வந்து சிப்பை க்ரியேட் பண்ண போகிறேன்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மெட்டா, அதுக்கப்புறம் கூகுள், அமேசான் இவங்கெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய கிளைண்ட் ஓப்பன் ஏஐ எல்லாம் அவங்களுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் பார்க்கும்போது தனியாக அவங்களே பார்த்தீங்கன்னா கஸ்டம் சிப்பை மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஆளாளுக்கு பண்ணும்போது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய இன்டெல், என்விடியா, ஏஎம்டி போன்ற நிறுவனங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செட்பேக்காக அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது குவால்காம் பார்த்தீங்கன்னா 2 சிப்பை வந்து இப்போது அன்வீல் பண்ணியிருக்காங்க. AI 200 பார்த்தீங்கன்னா 2026 ஸ்டார்டிங்லேயே லான்ச் பண்ணிடுவோம், விற்பனைக்கு வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. AI 250 பார்த்தீங்கன்னா 2027 வரும்னு சொல்லியிருக்காங்க கம்ப்ளீட்டாக. ஸோ இந்த சிப்போட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா இவங்க எதை குறி வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ஸோ இவங்க குறி வைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஹை பர்ஃபார்மன்ஸ் சிப்பை வந்து குறி வைக்கல. இப்போது என்விடியா அண்ட் ஏஎம்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை பர்ஃபார்மன்ஸ் சிப்பை தான் வந்து இப்போது விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் குவால்காம் பார்த்தீங்கன்னா ஸோ காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக வந்து நாங்கள் லான்ச் பண்ணணும், அதுதான் வந்து அவங்களுடைய ப்ரியாரிட்டியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்டெலோட இப்போது ரீசன்ட் சேஞ்சும் நம்ம பார்த்தோம். அவங்களும் வந்து இந்த ஹை பர்ஃபார்மன்ஸ் சிப்பை வந்து லான்ச் பண்ணலை, அவங்களும் ஒரு லோ பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு லோ காஸ்ட் சிப்பை தான் வந்து லான்ச் பண்ணுறாங்க, கிரசன்ட் ஐலாண்டுங்கிற சிப்பு. ஸோ அதுவும் யாரை டார்கெட் வைக்கிறாங்கன்னா ஆல்ரெடி இந்த ஹை பர்ஃபார்மன்ஸ் சிப்பை வச்சு ஒரு ஏஐ மாடலை வந்து ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி ட்ரெயின் பண்ண மாடலை திரும்ப ரன் பண்ணுறதுக்கு அந்த ஹை பர்ஃபார்மன்ஸ் சிப்பு வந்து தேவைப்படாது. ஸோ அதுக்கு லோ காஸ்ட் சிப்பே போதுமானது. ஸோ அந்த ஒரு இடத்த தான் குறி வைக்கிறாங்க இன்டெல் அண்ட் குவால்காம். ஸோ இவங்களுக்கு இதில் சக்ஸஸ் வருமானு பார்க்கணும். ஏன்னா ஸோ இப்போ மெமரி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பிளாக்வெல், அதுக்கு பிளாக்வெல் சிப்பில் நம்ம HBM தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் இங்கே குவால்காமில் LPDDR தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதே தான் இன்டெல்லையும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் மெமரி வைஸ் பார்க்கும்போது 700 ஜிபிக்கு மேலே பார்த்தீங்கன்னா குவால்காம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது AMD and Nvidia, Intel கூட கம்பேர் பண்ணும்போதெல்லாம் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எப்படி வந்து குவால்காம் ஒரு சக்ஸஸை வந்து அடைகிறாங்கன்னு பார்க்கணும். பட் இருந்தாலும் ஸோ ஒரு லாங் டேர்மில் இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் இருக்கக்கூடிய முன்னணி டெக்னாலஜி நிறுவனங்கள் எல்லாம் அவங்க அவங்களுக்குன்ட்டு தனியாக கஸ்டம் சிப்பை பார்த்தீங்கன்னா உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ஒரு போட்டியை வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த இடத்துல இன்டெல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸோ ஃபவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தேவைப்படும். ஸோ ஃபவுண்ட்ரியில் பெரிய அளவுக்கு முதலீடை பார்த்தீங்கன்னா இன்டெலும் பண்ணியிருக்காங்க. ஸோ TSMC முன்னணியில் இருக்காங்க. அதை தொடர்ந்து சாம்சங் இருக்காங்க. ஸோ இன்டெல் ஒரு பெரிய பிளேயராக வருவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் அதை வந்து காலந்தான் முடிவு பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுடைய பேந்தர் லேக் வரட்டும். ஸோ அதை அவங்களுடைய இந்த 18A டெக்னாலஜியை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. கூடவே அமேசான் அண்ட் மைக்ரோசாஃப்ட் ரெண்டு கிளைண்ட் வந்து அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ அதோட ப்ரொடக்ஷன் எப்போ இருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம உட்காந்து நம்ம ரொம்ப நல்லாவே வந்து வாட்ச் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நேற்று குவால்காம் ஒரு 15லேருந்து 20% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருந்தது. ஸோ இந்த ஏற்றம் தொடரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் ஒரு காரணம் காட்டி இருக்கக்கூடிய சிப் கம்பெனிஸ் எல்லாத்தையும் வந்து ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்து ஏஐ பபிள் கன்ஃபார்ம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கசகசன்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புது சிப்பை விட்றாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அத்தனை கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உச்சத்தில் வந்து இருக்குது. என்னைக்கு போட்டு செமத்தியாக சாத்த போகிறாங்கன்னு தெரியல. பட் இதிலெல்லாம் நம்ம மாட்டிடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக சரியான இடத்துல முதலீடு பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். இருக்கக்கூடிய ப்ராஃபிட் போனாலும் பிரச்சனை இல்லை, போட்ட அசல் மட்டும் நம்ம கிட்ட இருந்து போயிடக்கூடாது. அதில் நம்ம நண்பர்கள் எல்லாம் ரொம்பவே தெளிவாக இருக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இன்னும் சில டேட்டா இருக்குது, அதை வந்து நம்ம ஈவினிங் வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாய் மக்களே.